பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்துவன் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரியனுக்குரிய ஒரு நாள், ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய சக்தி தான் காயத்ரி. காலையில் 4 மணிக்கு எழுந்து எல்லோரும் தன்னுடைய மனத்தை சுத்தமாக்குவதற்காக கடைசி குறைஞ்சது 21 தடவை ஆனால் காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி சுவாசத்தை கவனித்து, அப்படி இல்லாட்டி புருவ மத்திய கவனித்து நாங்கள் தியானம் பண்ணும்போது, அதாவது தியானம் என்பது மனதுக்கு ஒரு வேலை கொடுக்குற, மனம் இன்னொரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறவரை திருப்பி அவருக்கு நாங்கள் சுவாசத்தை கவனிக்கிற வேலை, அப்படி இல்லாட்டி புருவ மத்திய கவனிக்கிற வேலையை நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்குள்ள பல 60,000 எண்ணோட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த எண்ணோட்டங்களை பாருங்கள், நாங்கள் கவனிக்கும் போது அந்த கவனிக்கிற தன்மை, அந்த எண்ணங்கள், அந்த கவனிக்கிற எண்ணம் நமக்கு கூடும்போது அந்த 60,000 எண்ண ஓட்டங்கள் மெல்ல மெல்ல குறைஞ்சி குறைஞ்சி மனம் ஒரு பலம் பெற்ற மனமாக வரக்கூடிய தன்மை கிடைக்கும். அதாவது சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள் ஒரு காலத்தில் துன்பப்படும் போது இந்த துன்பத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சிந்தித்தார்கள். அப்படி சிந்தித்து அவர்கள் கண்டுபிடிச்சி அவங்க தவம் பண்ணார்கள். தவம் என்பது மனதுக்கும் உடலுக்கும் ஓய்வு கொடுக்குற. அப்படி ஓய்வு கொடுக்கும்போது இந்த உடலாகிய வண்டி நீண்ட நாள் ஆயுள், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் பெற்று சந்தோஷமாக வாழும் அப்படி என்ற விஷயத்தை அவர்கள் பாருங்க கண்டுபிடித்து அந்த ஞானத்தின் மூலம் அமைதி வரும்போது எங்களுக்குள்ளே பாருங்க பெரிய ஒரு மகா சக்தி நம்மளுக்குள்ளே அடங்கிருங்கி இந்த உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய மகா சக்தி எங்களுக்குள்ளே அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கு. அந்த உயர்ந்த சக்தி பாருங்கள், அந்த தவம் பண்ணும்போது அவர்கள் வெளிப்படைஞ்சி அவர்கள் ஞானத்தின் மூலம் பல விஷயங்களை கண்டறிந்து மக்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வழிகாட்டினார்கள். நல்லா சிந்திச்சு பாருங்கள். இப்பெல்லாம் நாங்கள்லாம் பொருளாதார பிரச்சனை, பணத்தை பாருங்கள் எங்களுக்கு வர்றதில்லை, ஈர்க்க முடியாது. எல்லோரை கண்டாலும் எங்களுக்கு கோபங்கள், பொறாமை பாருங்கள், பணக்காரனை கண்டாலும் பொறாமை, கோபங்கள், இப்படி வாரத்தால் எங்களுக்கு பாருங்கள் இந்த பணங்களை ஈர்க்கக்கூடிய அந்த தன்மை இல்லாமல் பணங்களை வெறுக்கக்கூடிய அளவில் மனநிலை இருக்குது. உதாரணத்துக்கு சித்தர்கள், யோகிகள், மகரிஷிகள் ஒரு காலத்தில் துன்பப்படும் போது அவங்க தவம் பண்ணி பாருங்கள் மனதுக்கும் உடலுக்கும் ஓய்வு கொடுத்தார்கள். அப்போ அந்த மனம் சக்தி பெறும்போது உடலுக்கு ஓய்வு கிடைச்சிது. அப்போ அந்த சக்தி குறைபாடு தான் கீழான எண்ணங்களாகிய கோபம், குரோதம், பொறாமை இப்படியான பாருங்கள் ஈர்த்து இருக்கும்போது அந்த பணத்தை ஈர்க்காமல் இப்படிப்பட்ட துன்பங்களை ஈர்க்கக்கூடிய வழி அப்படி என்று சொல்லி அவர்கள் பாருங்கள் தவம் பண்ணி அந்த மனப்பலம் பெற்ற பிறகு மக்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தாங்கள் பெற்ற ஞானத்தை ஆங்காங்கே யோகாசிரமங்கள் அமைச்சு தானங்கள் பண்ணி தர்மங்கள் செய்து மக்களுக்கு பாருங்கள் எல்லா இடங்களும் போய் உபதேசம் பண்ணார்கள்னு சொன்னால், அவர்கள் அந்த மன சக்தி குறைஞ்சிருக்கும் போது அவர்களுக்கு பாருங்கள் துன்பங்கள் வந்தது. பிறகு அவர்கள் தவம் பண்ணி மனசக்தி பெற்ற உடனே அவர்கள் பாருங்கள் எந்த சுயநலமும் இல்லாமல் மனத்தில் ஒரு அன்பு வந்தது, ஒரு ஆரோக்கியம், பிறகு ஒரு ஆயுள் தன்மை, பிறகு ஒரு ஞானம் இப்படி வந்து பாருங்கள் இறைத்தன்மை அவங்களுக்குள்ள இறைவன் பக்கம் வந்து சேர்ந்து உலகத்தில் எதையும் எதிர்பார்க்காம எப்படிப்பட்ட பாவங்கள் செய்தவர்களும் தங்கள்கிட்ட வரும்போது அவர்கள்ட்ட அன்பாக பழகி அவர்களுக்கு அந்த பாவத்தை எடுக்கக்கூடிய ஒரு வழியை அவர்கள் காட்டினார்கள். உதாரணத்துக்கு பாருங்கள், எங்கள் பிள்ளைக்கு நாங்கள் சோறு சாப்பாடு கொடுக்கணும் சின்ன பிள்ளைக்கு அப்படின்னு சொன்னால், அந்த சின்ன பிள்ளைக்கு பாருங்கள் நாங்கள் துன்புறுத்தியோ கோவிச்சோ கொடுக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைகள் வழியில் போய் நாங்கள் விளையாடி பாருங்கள் அதுகளுக்கு அன்பு செலுத்தி போனால் அந்த பிள்ளை பாருங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி ஆவண்டு சொல்லும், அதுக்குள்ளே நாங்கள் சாப்பாட்டை கொடுக்கலாம். உதாரணத்துக்கு நாங்கள் பாருங்கள் ஒரு டீச்சராக பாருங்கள் பிரைமரி ஸ்கூலுக்கு போனோம்னா நாங்கள் ஒரு பட்டதாரி என்று சொன்னால் நாங்கள் அந்த பட்டதாரி தன்மையில் இருந்தால் அந்த பிள்ளைகள் பாடம் பார்த்த நாங்கள் சொல்கிறத எடுக்காது. நாங்களும் நேரம் பணிஞ்சு பாருங்கள் அந்த பிள்ளைகளோட விளையாடி பாருங்கள் எங்களை பக்கம் கொண்டு வந்து அந்த பிள்ளைகளுக்கு பாருங்கள் பாடத்தை சொல்லி கொடுத்தா எடுப்பார்கள். அதே மாதிரி எங்களுக்கு கோபங்கள் குரோதங்கள் அப்படியெல்லாம் பாருங்கள் இருக்கும்போது இந்த பணம் பொருள் பாருங்கள் மக்கள் நம்மள்கிட்ட தேடி வர இப்படி இப்படி எல்லாரும் பாருங்கள் அந்த நாளில் சொந்த பந்தங்கள் எல்லாம் பிறகு சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். அப்படி என்று செய்து வாழ்ந்ததால் அவர்களுக்கு பாருங்கள் பணம் பரம் பற்றாக்குறையும் இல்லை, புள்ள குட்டியெல்லாம் நிறைய இருந்தது, சந்தோஷமாக வாழ்ந்தாங்க, நீண்ட நாள் வாழ்ந்தார்கள். அப்படி இந்த சித்தர்கள் மகரிஷிகள் கண்டுபிடித்தார்கள் என்ன சொன்னால், மனசக்தி குறையும் போது அவர்களுக்கு துன்பம் வந்தது. அப்போ தவம் பண்ணி மனசக்தி கூடின உடனே அவங்களுக்கு தெய்வீகத்தன்மை வந்து எதையும் எதிர்பார்க்க பாருங்கள் உலகத்துக்கு நல் வழி காட்டும் போது அவர்களுக்கு பாருங்கள் எல்லா இடத்துலையும் வரவேற்பும் பாருங்கள் கடமையை சரிவர செய்தோம் திருப்தியோட உண்பான் எல்லோராலும் மதிக்கத்தக்க வாழ்வான் என்று சுவாமி சிவானந்தர் சொன்ன மாதிரி அவங்க கடமையை சரியாக செய்தார்கள். மக்களுக்கு பாருங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் பெற்ற ஞானத்தை மக்களுக்கு காப்பாற்றுவதற்காக ஆங்காங்கே யோகாசிரமங்கள் அமைச்சு வழிகாட்டினார்கள். அப்படி வழிகாட்டின என்ன காரணம்னு சொன்னால் அவங்க தவம் பண்ணி மனசக்தி பெற்றதால். இப்போ நம்மளுக்கு பாருங்கள் ஒரு மனசக்தி குறைபாடு தான் நம்மளுக்கு இப்போ பணம் ஈர்க்க முடியாது, சொந்தங்கள் பந்தங்களோட சந்தோஷமாக இருக்க முடியாது. நல்லா சிந்திச்சு பாருங்கள், இந்த புறா இருக்குது, அது ஒரு தெய்வீக பறவை.
அந்த புறாவை நாங்கள் பாருங்கள் ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சோம்னா எங்கே போகணும், ஓட்டையை எங்கே அதுக்கு தூவாரம் இருக்கி ஓட்டரிக்கி போகிறதுக்குண்டு பார்க்கும். சரியா? அதை விட்ட உடனே போனால் வராது. அதை நாங்கள் பாருங்கள் அன்பால் பாருங்கள் அதுக்கு சாப்பாடு கொடுத்த உடனே அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய புறாக்களை கூட்டிகிட்டு வரும். அதே மாதிரி பாருங்கள் நாங்கள் கோபம், குரோதம், பொறாமை என்பதை மனதுக்குள்ளே பூட்டி வச்சிருக்கோம். பூட்டி வச்சிருக்கிறதால பாருங்கள் என்ன செய்வோம்னா, எப்போ இந்த பாருங்கள் நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்குறோன்னு சொல்லி இந்த உடலுக்கு பாருங்கள் ஓட்டை ஒன்று உண்டாகி வருத்த நோய் எல்லாம் உண்டாக்குது. ஆனால் இந்த மனதில் பாருங்கள் எங்களுக்கு இந்த மனதில் நாங்கள் ஒரு அன்பை உண்டாக்கணும்னு சொன்னால் எங்கள் உடலும் நல்லா இருக்கும். இந்த அன்பு ஆல மக்கள் பாருங்கள் பறவைகள் இருந்து இயற்கைகள் இருந்து எல்லாரோடையும் பாருங்கள் நல்லா பழகும்போது அதுகள் எங்களை விரும்பி வர பார்க்கும். அப்படி நாங்கள் எங்களை விரும்பி பாருங்கள் எல்லாரும் வாரத்துக்கு வரும்போது பணமும் எங்களை தேடி வரும். ஏனெண்டா லட்சுமி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், நாங்கள் எந்த வீட்டில் அன்பாக பழகி பாருங்கள் எல்லோரும் அன்பாக பழகி எல்லாருக்கும் கொடுக்குற தன்மை வந்ததுண்டா, கொடுக்குற தன்மை வாரவருக்கு தான் அன்பு வரும். அதான் கொடுப்பார், கொடுப்பாருக்கு குறைவில்லைன்னு. ஏன்னா இறைவன் நடுக கொடுத்து கொண்டிருக்காத அன்பே சிவம் என்று சொல்லுவாங்க. என்ன கொடுக்குறவருக்கு பேர் தான் கடவுள். அப்போ அந்த கடவுள் தன்மை வந்த பிறகுதான் பாருங்கள் சித்தர்களும் யோகிகளும் மகரிஷிகளும் அங்கே அங்கே இதையும் எதிர்பார்க்காம மக்களுக்கு வழிகாட்டினார்கள். அவர்கள் குறைவில்லாமல் பாருங்கள் குறையாக இருக்கிறவர்களை வந்தவர்களை குறை உள்ளவர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு இவங்க நிறையாகினத்தால் அந்த நிறைய கொடுத்தார்கள், எதையும் எதிர்பார்க்காம. இப்போ நாங்கள் பாருங்கள் அப்படிப்பட்ட அன்பை நாங்கள் வளர்த்தோம்டா எதையும் எதிர்பார்க்காமல் எங்களுக்கு அதாவது நம்மளை உற்றார் உறவினர்கள் சொந்தக்காரர்கள் நம்மளோட பிள்ளைகள் எல்லாருலேயும் அன்பு செலுத்துவோம். எல்லா பாருங்கள் மரம் செடி கொடிகள் இருந்து இயற்கை இருந்து பாருங்கள் பறவைகள் இருந்து எல்லாருலேயும் அன்பு செலுத்தும் போது அதுகள் எங்களை தேடி வரும். அப்போ அப்படி தேடி வரும்போது பணத்தை ஈர்க்கக்கூடிய வரும். பிறகு பணக்காரனை நம்மளை உயர்ந்தவனை கண்ட உடனே நாங்கள் பாருங்கள் எங்களுக்கு மனப்பலம் குறைஞ்சோடனே பொறாமை வந்து நம்மளுக்கு கோபம் வருது. ஒன்று பணத்தோட நம்மளுக்கு கோபமாக இருக்கும், எங்களுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி. இன்னொன்று பாருங்கள் பணக்காரன் எல்லாம் அவ்வளோ நல்ல இல்லைன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கக்குள்ள அவங்கள கோவிக்கிறோம். ஆனால் மனிதனுக்குள்ளே பாருங்கள் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தன்மையாக இருக்கும். ஒரு ஆள் அழகை விரும்புகிற ஆளாக இருப்பார், ஒரு ஆள் பணத்தை விரும்புகிற ஆளாக இருப்பார், ஒரு ஆள் படிப்பை விரும்புகிற ஆளாக இருப்பார், ஒரு ஆன்மீகத்தை விரும்புகிற ஆளாக இருப்பார், ஒரு ஆள் பாருங்கள் அப்படி இப்படி பலதரப்பட்டதை விருப்பம் உள்ளவர்கள். ஏன்னா ஒரு ஆளுக்கும் ஒரு ஆற்றல் திறமை இருக்கும், ஒரு ஆளுக்கு ஒரு தன்மை பண்பு இருக்குது. அப்போ அதனால் நாங்கள் கீழான எண்ணங்கள் வரும்போது பொறாமப்படுறோம், என்ற உயர்ந்தவர்களை பார்த்து பொறாமப்படுறோம். அப்போ பொறாமப்பட்டோன்னே இந்த பொறாமை என்பதை நமக்கு தடையாக இருக்குது. அதுதான் பணத்தை ஈர்க்க முடியாது, செல்வத்தை ஈர்க்க முடியாது, ஆயுளை ஈர்க்க முடியாது, ஐஸ்வர்யத்தை ஈர்க்க முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். அப்படி இந்த சேற்றுக்குள் விளையும் செந்தாமரை நல்லா சிந்திச்சு பாருங்கள். சேத்துக்குள்ளே தான் இருக்கார் அந்த செந்தாமரை. அந்த செந்தாமரை பாருங்கள் சேறு ஒட்டாமல் இருக்கிறதால தான் மதிப்பாக இருக்கார். அப்போ நம்ம கோபம் குரோதம் பாருங்கள் எல்லாம் நிறைந்த இந்த உலகத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். அதெல்லாம் சேறு மாதிரி எங்களுக்கு. அப்போ நாங்கள் மனப்பலம் பெற்றவண்டா அந்த ஆன்மீக வழியில் போய் காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணி மனசக்தி பெற்றவன்னு சொன்னால் என்ன செய்யும்? சேற்றுக்குள்ளே செந்தாமரை மாதிரி இந்த உலகத்துக்குள்ளே சேறு நிறைந்த கோபம், குரோதம், பொறாமை நிறைந்த உலகத்துக்குள்ளே ஒரு செந்தாமரை மாதிரி நாங்கள் பாருங்கள் இருப்போம். எப்படி அப்படின்னா செந்தாமரையை பாருங்கள் எல்லாரும் விரும்புகிற மாதிரி எங்களை இந்த உயிரினங்கள் இருந்து பணம் பொருள் எல்லாம் எங்களை தேடி வரும். ஏனெண்டா பணம் என்ன ரகசியம் என்னன்னு சொன்னால் பாருங்கள், அந்த ஒரு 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 டவுனுக்குள்ளே பாருங்கள் பல ஹோட்டல்கள் இருக்கும். உதாரணத்துக்கு பல ஹோட்டல்கள் இருக்கும். ஆனால் ஒரு ஹோட்டலுக்குள்ளே மட்டும்தான் எல்லாரும் போவாங்க. ஏனெண்டா அவர் அவருடைய திறமை, அவருக்கு மனம் என்ன செய்து மனப்பலம் கூடியிருக்கிறதால அவருடைய திறமை, அதாவது ஹோட்டல் அவர் செய்கிற அந்த திறமையை வெளிக்காட்டுறாரு. சரியாக டேஸ்ட்டாக சாப்பாடு செய்வார், எல்லாரோடையும் உபசரிப்பார், எல்லாருக்கும் நல்லா கொடுத்து எல்லாம் செய்வார். அப்படி செய்யும்போது மக்கள் அவர்கிட்ட போகிறாங்க. மக்கள் போகும்போது என்ன செய்ய, அவர் திறமையை நோக்கி போகிறாங்க. அந்த திறமையை நோக்கி போகக்குள்ள என்ன செய்யணும்? பணமும் போகும். உதாரணத்துக்கு பெரிய பெரிய இசையமைப்பாளர், பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய ஆட்கள் பாருங்கள், அவங்களுடைய திறமையை பாருங்கள் வெளிக்காட்டும் போது அந்த திறமை அவர்களுக்கு பிடிபடுது. யாருக்கு? மக்களுக்கு அந்த திறமையை அவங்க செய்கிற வேலையை அவங்கள் பாருங்கள் விரும்பி போகிறதால அவங்களுக்கு பணம் கிடைக்கிது. அப்போ நாங்கள் அந்த திறமை வாரத்துக்குரிய வழி என்னன்னு சொன்னால் மனசக்தி கூடுனா தான் எங்களுக்குள்ளே பாருங்கள் வேறு எண்ணங்கள் வந்து தடுக்காமல் எங்களுக்குள்ள ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை நாங்கள் சரியாக செய்யும் போது அந்த திறமைக்குரிய வருமானம், பொருள், சகல எல்லாரும் எல்லாம் எங்களை தேடி வரும். அப்போ அந்த முக்கிய குறைபாடு என்னென்னு சொன்னால் சித்தர்கள் காட்டினார்கள் பாருங்கள், மனக்குறைபாடு தான். இப்போ மனசக்தி குறைஞ்ச தலையண்டா மனம் சுத்தமாக இருந்தாண்டா ஒரு வீடு பாருங்கள் காலையும் மாலையும் கூட்டி பெருக்கி பாருங்கள் சுத்தமாக இருந்து விளக்கெல்லாம் போட்டு நல்லா 4 மணி கிளம்பி தியானம் பண்ணி ஒரு வீட்டில் நாங்கள் அன்பாக இருந்தால் பாருங்கள் அந்த வீட்டில் பாருங்கள் நோய் வராது, சண்டை சச்சரவு வராது, பணம் தங்கும், செலவு வராது, ஒன்றும் வராது. ஆனால் நாங்கள் மனப்பலம் குறைஞ்சோடனே பாருங்கள் எங்களுக்கு நோய் தன்பங்கள் வருதுண்டா சண்டை வருது, பிரச்சனை கோபங்கள் வருது, பொறாமை எல்லாம் வந்து எங்களுக்கு நோய் வந்து அப்புறம் அந்த நோயால் எங்களுக்குரிய பணம் எல்லாம் செலவழிஞ்சு போகுது, பணம் இல்லாமல் போகுது. இப்போ இதை கண்ட மகர்ஷிகளின் சித்தர்களின் யோகிகள் இந்த மக்கள் தெரியாமல் செய்த பாவ கர்ம வினைகள்லேருந்து கஷ்டப்படுறார்கள். அப்படி கஷ்டப்படுற மக்களை பாருங்கள் இப்படிப்பட்ட வழிகளை காட்டணும்னு தான் அவங்க எதையும் எதிர்பார்க்காம ஆங்காங்கே யோகாசிரமம் வச்சு மக்களுக்கு வழிகாட்டுறாங்க. அப்படி என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞானகுரு பகவான் காயத்ரி சித்த முருகசுவாமி அவர்கள் கடந்த பாருங்கள் 25-30 வருஷத்துக்கு முதல் அவரை அடியேன் சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி. கடும் வேதனை துன்பங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நான் துன்பப்படும் போது என் குருநாத வழி இல்லையான்னு சொல்லி ஏங்கி தவிக்கும் போது என் குருநாதரை பக்கத்திலே பாருங்கள் சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி. அவர்கிட்ட போன உடனே அவர் மூலம் பாருங்கள் என்னுடைய அவருடைய அருள் தன்மையை அன்று போய் 2-3 நாட்களிலே அவர் உணரக்கூடிய போய் அதிலே பாருங்கள் நான் ஈர்க்கப்பட்டு ஒரு காதலியை பாருங்கள் ஒரு காதலன் ஈர்க்கிற மாதிரி என் குருநாதரை நெருங்க நெருங்க அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று பாடுற மாதிரி அவரை கண்டோடனே மனம் உருகி நான் அழத் துவங்கினேன்.
அழுது பாருங்கள் அவருடைய அருளுக்கு பாத்திரமாகி பாருங்கள் அவர் சொன்ன மாதிரி காலையில் எழும்பி பாருங்கள் தியான ஜபங்களில் ஈடுபட்டு பின்னர் தியான ஜபங்கள் வேலைக்கு போனால் ஒரு இன்டர்வல் கிடைச்சா அதில் பாருங்கள் கண்ணை மூடி சுவாசத்தை புருவ மத்திய கவனித்து இப்படி நாங்கள் வரும்போது எனக்குள்ளரிய கர்மாக்கள் மெல்ல மெல்ல கரைக்கப்பட்டு என்னுடைய உடலும் மனமும் பாருங்கள் ஓய்வு பெற்று ஞானத்தின் மூலம் பாருங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிற வழியை கண்டுபிடிச்சி இதை நீ மண்ணுலகத்துக்கு போதியப்பான்னு சொல்ல அந்த கட்டளையை சிறைமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 21 வருடங்களாக பாருங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருந்து தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் பாருங்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தன்மை நம்மளுக்கு ஏற்படும். ஏன்னு சொன்னால் எங்கேயும் இருக்கலாம் பாருங்கள். நல்லத்தை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு வீடு வேணும், அது வேணும், இது வேணும்னு இல்லை, அதெல்லாம் தேவை மனுஷனுக்கு, எல்லாம் தேவைதான். நாங்கள் ஒரு காரியத்தை பாருங்கள் மக்களுக்கும் எங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு நல்ல காரியத்தை பாருங்கள் நாங்கள் என்னென்ன கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் அந்த பெற்ற அந்த ஞானத்தை பாருங்கள் கொடுக்கும்போது கொடுப்பாருக்கு குறைவில்லை என்று சொல்வார்கள். அன்பே சிவம் என்று சொன்னால் அன்பு நமக்கு ஏற்படும் கொடுக்குறவருக்கு. இந்த இதயம் பாருங்கள் எங்கள்கிட்ட பாருங்கள் எதிர்பார்க்குற பாருங்கள் மகிழ்ச்சியை மட்டும்தான், சரியா? அது வேறு பணமோ பொருளோ எதையும் எதிர்பார்க்கல. அந்த மகிழ்ச்சியை பாருங்கள் எதிர்பார்க்கும் போது இந்த இதயம் பாருங்கள் நீண்ட நாள் நமக்கு ஓய்வில்லாமல் எந்த நோயும் இல்லாமல் இல்லை, எந்த நோய் இல்லாமல் நாம் சந்தோஷமாக இருக்கும்போது பணம் பொருள் சகல இதெல்லாம் ஈர்க்கப்படும். மக்களுக்கு பாருங்கள் நல்லதை மக்கள் சேவையும் மகேசம் செய்யணும். மக்களுக்கு நல்லதெல்லாம் செய்யும் போது இறைவன் என்ன நம்மளுக்கு பாருங்கள் மனதில் நல்லது செய்கிற ஆளுக்கு மனம் நல்லா இருக்கும்போது எங்களுக்கு பாருங்கள் பொருளாதாரம் சாப்பாடோ ஏதோ ஒரு வகையில் நம்ம எதையும் எதிர்பார்க்க செய்யும் போது அவர் எல்லாத்தையும் பாருங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆள். அவர் நிச்சயம் பாருங்கள் அவர் மாதிரி நாங்கள் போனால் பாருங்கள் அவர் இந்த உலகத்தில் வற்றாமல் எல்லாருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிற மாதிரி அவருடைய தன்மை பண்பு குணங்கள் எங்களுக்கு வரும்போது அவர் பாருங்கள் அவர் மாதிரி நாங்களும் பாருங்கள் உலகத்தில் எல்லாம் பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வழியைத்தான் அன்று சித்தர்களும் யோகிகளும் மகரிஷிகளும் காட்டினார்கள். அப்படி ஒரு வழியை பாருங்கள் எந்த விளக்கமும் இல்லாதனால தான் ஆன்மீக வழியில் மக்கள் வர்றாங்க. அதுக்குரிய விளக்கங்கள் எல்லாம் சொல்லி மக்களுக்கு எப்படி பாருங்கள் வாழ்க்கையில் நாங்கள் குடும்பம் பிள்ளைகள் எல்லா சகோதரங்கள் பாருங்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாம் அன்று எல்லாரும் சந்தோஷமாக வாழும்போது அவர்கள் பொருள் ஈர்க்கப்பட்டார்கள், பணம் ஈர்க்கப்பட்டது, அவர்கள் நோய் இல்லாமல் வாழ்ந்தார்கள், துன்பம் இல்லாமல் ஆயுள் ஐஸ்வர்யம் பெற்று 100-90 வருஷங்கள் வாழ்ந்தார்கள். இப்போ கலியுகத்தில் நம்மளுக்கு வாழ முடியாதுன்னு சொன்னால் மனசக்தி குறைஞ்சத்தால் கீழான எண்ணங்களை ஈர்த்து கோபம் குரோதம் புறம் வந்து பெரியாக்களை கண்டா புறம் வருது, பணக்காரனை கண்டா புறம் வந்தோடனே நாம் என்ன செய்யும், நம்மளுக்கு பணம் வராது தானே. அப்போ நம்ம நான் பெரிய பணக்காரர்களை கண்டால் நல்லா இருக்கணும் அப்பா, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் வாழ்க்கையிலன்ட்டு நம்ம சொன்னால் நாங்கள் நல்லா இருப்போம். ஏனண்டா நல்லாரோட சேர்ந்தவர்கள்லாம் பாருங்கள் நல்லா இருக்காங்க. அப்போ எந்த சூழலில் நாங்கள் போகிறோமோ அந்த சூழல் தன்மை பண்பு நமக்கு வரும். அது மாதிரி நல்லத்தே நாங்கள் சேர்ந்து நல்லாரோட சேர்ந்து நல்லத்தே நினச்சி மனதை சுத்தமாக்கி மனத்தை அன்பால் வளர்த்தவண்டா எங்களை தேடி எல்லாம் எங்களை தேடி வரும். உங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா விளங்கியிருக்கும். இன்றைக்கு சூரிய பகவானுக்குரிய நாளில் எல்லோரும் நீங்கள் பாருங்கள் இந்த நாளில் இந்த முக்கியமான இந்த நாளில் பாருங்கள், காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி கடைசி பாருங்கள் 21 தடவை உண்டான காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு 4 மணிக்கு கிளம்பி 21 நாள் நீ பாருங்கள் அந்த சுபாஷத்தை கவனித்து நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்குள்ளே பாருங்கள் மெல்ல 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 சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்குள்ளே நோய், துன்பம், வறுமை, சாக்காடு, மெல்ல வரக்கூடிய பயங்கள், அது இது பாருங்கள் கோபங்கள் வார இப்படியானலாம் படிப்படியாக குறைஞ்சி வாழ்க்கையில் நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு வழியை நீங்களே கண்டுபிடிப்பீங்க. அப்படிப்பட்ட மகா சக்தி படைய வழியை தான் என் குருநாதர் எனக்கு காட்டினார். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.